அண்ணே, ஃபேமிலி போட்டோ எடுக்கிறதா இருந்தா எடுத்துருவோமாண்ணே? ஏன்னா லைட்டிங் வரும். அப்போ உங்களுக்கு உங்க ரெண்டு பேத்தையும் வச்சு கொஞ்சம் போட்டோ எடுக்க வேண்டியது இருக்கு. வெட்டிங்க்கு இந்த ஃபிளக்ஸுக்கெல்லாம் போடணும் பாத்தீங்களா? ஆ சரிங்கண்ணே, போட்டோ எடுத்துடலாம். நீங்க முதல்ல சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேனே, இப்பதான் சாப்பிட்டுட்டு வர்றேன். சரி, அப்ப எல்லாத்தையும் கூப்பிடுறீங்களா? போட்டோ எடுத்துடலாம். ஆ சரிங்கண்ணே. சரவணா, இங்க வாங்க கொஞ்சம். ஆ என்னண்ணே? இல்ல சரவணா, இந்த போட்டோகிராஃபர்னே ஃபேமிலி போட்டோ எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதான் அம்மா, பூமாரி, பொன்னி, அத்தை எல்லாத்தையும் கூட்டிட்டு வரியா? ஆ ஆ சரிண்ணே, அதுக்கு என்ன, கூட்டிட்டு வரேன்.
என்ன கொழுந்தனாரே, பொன்னியும் கூட்டிட்டு வரீங்களா? ஆமா, பொன்னிய கூட்டிட்டு வந்தா ஃபேமிலி போட்டோ எடுக்கணுமா இல்ல கப்பிள்ஸ் போட்டோ எடுக்கணுமா?
அட துளசி, நீ வேற சும்மா இரி, அவனை கிண்டல் பண்ணிட்டு இருக்காத. போற வரவே மாட்டான் போட்டோ எடுக்க. இல்ல இல்ல, நீ இல்ல, கூட்டிட்டு வரேன் எல்லாத்தையும்.
பரவாயில்ல, நல்லாதான் வெக்கப்படுறீங்க. பொன்னிய கூட்டிட்டு வாங்க, கப்பிள்ஸ் போட்டோவும் எடுத்துடலாம், ஃபேமிலி போட்டோவும் எடுத்துடலாம்.
ச்சே, அண்ணி என்னமோ நினைச்சோம், என்ன மாதிரி கிண்டல் பண்ணுதாக. ஐயோ, நம்ம வேற அன்னிக்கிட்ட வச்சு பொன்னிய பாத்துக்கிட்டு இருந்தோம். ஐயோ, சும்மா இரி துளசி, அவனை கிண்டல் பண்ணிட்டே இருக்காத. அவன் ரொம்ப ஷை டைப்பு.
ஓஹோ, ஷை டைப்பா? அதான் மேடைன்னு கூட பார்க்காம அப்படி பார்த்துட்டு இருந்தாரோ அத்தை மாவள.
ஐயோ, நீ வேற, உனக்கு கொஞ்சம்னா போதும்.
பொண்ணு நல்லா இருக்கு பத்தியா பொன்னி? அவன் மாறிக்கு ஏத்த ஜோடியா இருக்கு. ஆனா கொஞ்சம் வெடுவெடுன்னு இருக்கும் போல, பார்த்தாலே தெரியுது பத்தியா? ஆமாமா, ஆனா பரவாயில்ல, நல்லா பேசிக்கிட்டாங்க. சிலது உம்முன்னு இருக்கும், மூணா மூஞ்சி மாரி. இது அப்படி இல்ல, நல்லா பேசிக்கிட்டுதா. பரவாயில்ல, அத்தா அமைதியா இருப்பாரு, அவங்க கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். பொதுவாகவே அப்படிதான், மாப்பிள்ளை முன்னாடின்னா ஒருத்தங்க பேசுவாங்க, ஒருத்தங்க பேச மாட்டாங்க. இப்படிதான் மேக்சிமம் எல்லாத்துக்குமே வாழ்க்கையில இருக்கும் போல. நம்ம வீட்லயும் அப்படிதானே, நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க, அப்பா பேசவே மாட்டாரு. நம்ம வீட்லயே பார்க்கலையே நம்ம. ஏய் பொன்னி, நான் என்ன பேசிட்டே இருக்கேன்? உங்க அப்பா பேசுறதோடய நான் பேசிட்டேன். இல்லம்மா, சொல்லுங்க, உதாரணத்துக்கு சொல்லுதேன்.
மல்லிகா, பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா இருக்காங்க. என்ன சோடி தரமா இருக்குது. நான் வேணா அப்படியே வெளியே போயிட்டு வரட்டுமா?
வெளியே வா. எங்க எங்க போகுதுக்கு நிக்கிறு?
இல்லம்மா, எம்புட்டு நேரம் தான் ஒரே இடத்துல உட்கார, அதான் அப்படியே வெளியே போய் பார்த்துட்டு வரேனே.
வெளியெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம். எதுக்கு நீங்க வெளியே போறீங்க எனக்கெல்லாம் தெரியும். போய் ஊத்திட்டு வர்றதுக்கா? பேசாம இருந்துக்கிடும், மறுவாதை கெட்டு போகும். விசேஷ வீட்டுக்கு வந்திருக்கோம், வந்த மாதிரி மானமா போயிட்டு மானமா வீடு போய் சேரணும். கொஞ்ச நேரத்துக்கு மறுவாதை இடியும். துடிச்சுக்கிட்டு தான் வராரு, துடிச்சுக்கிட்டு குடிக்காம இருக்க முடியல போல.
இல்லம்மா, அதுக்கு சொல்லல, இங்கேயே இருக்க ஒரு மாதிரி இருக்குல்ல, அதான் போயிட்டு வரலாமேன்னு பார்த்தேன். சரி, உனக்கு பிடிக்கலன்னா விடு.
ஏக்கா, என்ன அண்ணன் சாப்பிட வந்துச்சா என்ன?
ஆமா தம்பி, வேலையை முடிச்சிட்டு வந்துட்டாரு. மாமியார் கஞ்சி குடிச்சு போல. சரி, இன்னும் கூட்டிட்டு வந்தேன், சாப்பிட்டுட்டு இருக்காரு தம்பி. நீ சாப்பிட்டியாப்பா?
ஆமாக்கா, நான் சாப்பிட்டேன். வாங்கக்கா, அண்ணன் சாப்பிட்டு வந்தோடனே போட்டோ எடுக்கலாம்.
ஆ சரிப்பா, அவரு சாப்பிட்டு வரட்டுன்னு அப்புறம் வாரேன்.
மாமா, அத்தை வாங்க, போட்டோ எடுக்கலாம்.
என்ன சரவணா, போட்டோ எடுக்கிறதுக்கா? இருக்கட்டுப்பா, அதுக்கு என்ன?
அட வாங்க அத்தை, போட்டோ எடுப்போம். போட்டோகிராஃபர் கொஞ்ச நேரத்துல போயிருவான். சாப்பிட்டே இல்ல?
ஆமா சரவணா, சாப்பிட்டாச்சு. அதான் கிளம்பலாமேன்னு சொல்லாம அண்ணியை தேடிட்டு இருக்கேன், காணும்.
போலாம் அத்தை, இருங்க. வாங்க, முதல்ல போட்டோ எடுத்துட்டு வந்துடுங்க.
இருக்கட்டு தம்பி, போட்டோ எடுக்க ஒரு மாதிரி இருக்கு, இருக்கட்டு, இருந்துக்கிறோம். அப்புறமா என்ன பாத்துக்கலாம்.
அட எந்திரிங்க மாமா, போட்டோ பிடிச்சிட்டு வந்துடுங்க.
சரி வா, சரவணா கூப்பிடாமல பிரியமா, வா ஒரு போட்டோ எடுத்துட்டு வருவோம்.
போங்க மாமா, அப்புறமா கூட்டம் வந்துரும். சாப்பிட்டு இருக்கா இல்ல, சாப்பிட்ட கூட்டம் எல்லாம் வந்துரும். போங்க, முதல்ல போட்டோ பிடிங்க.
ஏ வா, சரவணன் சொல்லுவாம்ல, ஒரு கேக்கு ரெண்டு மட்டும் வா போய் போட்டோ எடுப்போம்.
அத்தா என்ன அங்கிட்டும் இங்கிட்டும் குட்டி போன போனட்டும் சுத்திட்டு இருக்காரு.
அத்தை, அத்தை.
என்ன சரவணா, அப்ப நாங்க கிளம்பட்டுமா?
அட போகலாம் அத்தை, இப்ப என்ன அவசரம்? வாங்க, முதல்ல போட்டோ எடுப்போம். சாப்பிட்டே இல்ல?
அத்தையே விசாரிப்பு ரொம்ப கூடுதலா தான் இருக்கு. இல்லப்பா சாப்பிட்டாச்சு, அதான் கிளம்பலாமான்னு பாக்கேன். உங்க மாமாவை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ள பெரிய பாடு, தேடிக்கிட்டு இருப்பாரு இன்னும் காங்கலேன்னு. அதான் போயிட்டு வாங்க ஐயா.
போகலாம் அத்தை, பொறுங்க. மாமா கோவப்பட்டு வந்தா என்ன, வரட்டு. வாங்க, முதல்ல போய் போட்டோ எடுப்போம்.
ஆமா, அண்ணி எங்க காணும்? அப்ப இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அண்ணியை காங்கல.
அம்மா சமையல் கட்டுல நிக்குது. சாப்பிடறவங்களுக்கு சாப்பாடு கூட மாட வச்சு கொடுக்கணும்ல, நிக்கணும்ல ஒரு ஆளு. அதான் நான் கொஞ்ச நேரம் நின்னேன், அப்புறம் அம்மா நிக்குது.
சரியா சரி சரி. பொன்னி வரியா, போட்டோ எடுத்துட்டு வருவோம். சரவணா கூப்பிடுவானே. ஆ சரிங்கம்மா, போங்க, நான் வரேன். என்னத்தான் அப்படி பார்த்துட்டே இருக்க? கொஞ்சம் விட்ட பார்வையிலே கொண்டுட போல இருக்கு. போத்தாங்க.
ஏண்டி அத்தனோட பார்வையே தாங்க முடியலையே அவனால?
அப்படிலாம் இல்ல, இருந்தாலும் கொஞ்சம் ஓவரா தான் இருக்குன்னு தோணுது.
சரி வா, போட்டோ எடுக்கலாம். சோடி எடுப்போமா?
ஆசை பாரு, சோடி எடுக்கணுமா சோடியா? அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்குது. போங்க தாங்க.
போங்க போங்கன்னு தான் சொல்லுதியே தவிர ஒரு நாளாச்சும் வாங்கத்தான் வாங்கத்தான் சொல்லிருப்பியா?
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமா சொல்லுவோம், வாங்க நீங்க இப்போ.
அப்புறம் பொன்னி, நாளைக்கு எங்கேயாச்சும் போவோமா ரெண்டு பேரும்?
என்னத்தா? என்ன என்ன கேட்டீங்க? இன்னொருக்கு சொல்லுங்க தாத்தா, என்ன சொல்லுங்க இப்போ?
காது என்ன கேட்காம போயிருச்சா என்ன? நாளைக்கு எங்கேயாவது வெளியே போவோமான்னு கேட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் மட்டுமா? தனியாவா? இப்படி எல்லாம் நீ பேச மாட்டேன்னு எத்தனை நாள் நான் ஏங்கிருக்கேன் தெரியுமா தான்?
எங்க போகணும் ஏது போகணும்னு எனக்கு எதுவும் தெரியாது பொன்னி. எங்க போகணும்னு நீயே முடிவு எடுத்துக்கோ. எங்கேயாவது உன் கூட போகணும்னு ஆசையா இருக்கு.
எங்கேயாவது போகணும்னு சொல்லிட்டு இல்ல தான், மத்ததெல்லாம் ஏன்ட்ட விடு, நான் பாத்துக்கிறேன். ஐயோ ஐயோ ஜாலியா இருக்குதான் எனக்கு நீ இப்பெல்லாம் பேசுறது. என்ன நீ பாசத்தை காமிச்சாலும் அதிகமா காமிச்சிருந்த, தாங்க முடியல. கோவத்தை காமிச்சாலும் ரொம்ப அதிகமா காமிச்சிருந்த, தாங்கவே முடியல தான். எதுவுமே அளவா இருக்கணும் தான். அன்பு அதிகமா இருந்தா நமக்குள்ள நெருக்கம் அதிகமாகும் சொல்லுவாங்க. அதுவே கோபம் அதிகமா இருந்துன்னு வையேன், வாழ்க்கையே இல்லாம போயிரும்னு சொல்லுவாங்க. அதனால அன்பு அதிகமா இருக்கட்டும், கோபத்தை கொஞ்சம் எனக்காக குறைச்சுக்கத்தான்.
அடி கழுத, வாய பாரேன், பெரிய கிளவியாட்டம். வாடி அங்க போட்டோ எடுக்கிறதுக்கு.
அத்தானா அத்தானா அத்தா. அப்ப நாளைக்கு நான் கிளம்பிட்டு ஒரு 10, 10:30 மணி போல உனக்கு போன் போடுவேன். நீ வந்துரு, நான் சொல்ல இடத்துக்கு.
சரி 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 பொன்னி, வா. வாங்க அத்தை. துளசி, இதான் எங்க அத்தை. இது பொன்னி, உனக்கு தெரியும்ல?
இவங்களை ஏற்கனவே எனக்கு தெரியும், நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்னு இல்லை. இவங்க ஏற்கனவே ரூமுக்கு வந்தாங்க, நல்லா பேசிக்கிட்டாங்க, அத்தைன்னு சொன்னாங்க. பாருங்களேன், உங்களை தம்பி போகாம இங்கேயே நிற்கத இப்போ தான் புரியுது அத்தைய பூமாரியெல்லாம் எதுக்கு விரட்டி விட்டாங்கன்னு. பொன்னி வரல.
அட சும்மா இரி, சும்மா இரி துளசி, அத்தை இருக்காக, விளையாடாத, பேசாம இரி, அவங்க காதுல எதுவும் விழுந்துற போகுது. அத்தை வாங்க, போட்டோ எடுக்கலாம் வாங்க அத்தை.
ஆ வாரேன்ப்பா வாரேன். என்ன சரவணா சாப்பிட்டியா?
ஆமாங்க அத்தை, சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமாப்பா சாப்பிட்டேன். கிளம்பணும்ல, நேராச்சுல்ல. உங்கள் மாமா தேடிட்டே இருப்பாரு. என்ன பொன்னி அங்கிட்டு போய் நிற்க வேண்டியதானே, இங்கே நிற்கிற? பாவம் என் கொழுந்தனாரு ஆசையாக பார்த்துட்டு இருக்காருல்ல. அட சும்மா இருங்கக்கா, அம்மா நிற்க காலில் விழுந்துட போகுது.
இங்க வந்து நிக்கலாம்ல, அங்கிட்டு போய் நிக்கிற.
ஆசையை பாரு.
அக்கா இங்க பாருங்க.
பொன்னி வேணா நின்னுக்கோ, ஒரு கப்பிள் ஃபோட்டோ கூட எடுத்துட்டு போயிடலாமே. வேண்டாம்க்கா, சும்மா இருங்கக்கா, அம்மா காதில் விழுந்துட போகுது. சரி மாரி, துளசி போயிட்டு வரணையா, நேரம் இல்லை.
ஆ சரிங்க அத்தை, கொஞ்ச நேரம் கூட இருங்க, என்ன மாமா தேடுவாருன்னு சொல்லுதீங்க. சரிங்க அத்தை, இங்க வந்தது ரொம்ப சந்தோஷம் அத்தை.
சரிப்பா சரி, கிளம்புங்கண்ணே. துளசி போயிட்டு வரேம்மா. ஆ ஆ சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. சரவணா போயிட்டு வரேண்ணே.
ஆ சரிங்க அத்தை.
சரி நாளை காலையில் வந்துருங்க, ஏமாத்திடாதீங்க, ரெடியாக இருப்பேன். சரி போயிட்டு வரேன். பாருடா அங்கே. அண்ணே ஒரு ஃபோட்டோ எடுங்க.
ஐயோ, போட்டோ எடுத்தீங்க. <laughs> சும்மா இருங்கக்கா, விளையாடாதீங்க. சரி, நான் போறேன் அத்தான், போயிட்டு வரேன்.
போறேன் போறேன் சொல்லுதே தவிர போன மாதிரி தெரியல.
போங்க தான், நெசமாவே போறேன், போங்க. சரிங்கக்கா, போயிட்டு வரேன். நான் உங்களை என்னமோ நினைச்சேன், நல்லா பேசுவீங்களோ எப்படி என்னன்னு தெரியல, திமிரு பிடிச்சவளா இருப்பீங்களோ என்னன்னு நினைச்சேன். அப்படிலாம் இல்லை, நல்லாவே பேசுறீங்க. <laughs> எனக்கு இப்படி இருந்தாதான்க்கா எனக்கும் பிடிக்கும். சரிம்மா, சரி. என்ன குழந்தை ஏதாவது கொண்டு விட சொல்லணுமா?
நல்லபடியா நிச்சயம் முடிஞ்சது, ரொம்ப சந்தோஷம். மனசுக்கு நல்ல நிறைவா இருக்குது. ஆமா, சித்திய கூப்பிடலையா போட்டோ எடுக்க?
அவளை கூப்பிட்டேங்க, அவள் சாப்பிட்டுட்டு இருக்கா. அந்த பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது. எங்கேயோ போயிருந்தான், இப்போ தான் வந்துச்சான். அதான் சாப்பிட்டுட்டு இருக்கு. சாப்பிட்டுட்டு வந்து எடுக்கட்டு.
நிச்சயம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனசுக்கு நிறைவா இருக்கு மாப்பிள்ள. ஆமா மாமா, ரொம்ப சந்தோஷம் மாமா. அண்ணே, போட்டோ எடுத்துடலாமாண்ணே? Family photo. Photo எடுத்துடலாமே. அத்தை வாங்க, போட்டோ எடுத்துக்கலாம். மாமாவும் கூப்பிடுங்க.
இந்த வாராருப்பா, வாராரு.
அத்தை பிள்ளைங்க எல்லாம் கூட்டிட்டு வர வேண்டியதானே? நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, பிள்ளைங்களாம் கூட்டிட்டு வர வேண்டியதானே?
இல்லப்பா, மூத்தவ மாப்பிள்ளை கூட வாரேன்னா, அதான் காலையில ரொம்ப நேரம் இருந்து பார்த்தோம் காணல. இல்ல போன் போட்டு சொன்னா நானும் என் வீட்டுக்காரரும் போறோமா அப்படின்னு சொன்னா. இம்பிட்டு நேரம் வருவாருவான்னு பார்த்தா ஆளை காங்கல. சரி, நீ நிறைய விசேஷ விடல, போயிட்டு வருவாளா இருக்கும்.
துளசி, இதுதான் எங்க அத்தை, எங்க அப்பாவோட தங்கச்சி.
அப்படியா, சரி சரி. ஆமா அண்ணன் அம்மா சொன்னாங்களே, நல்லா பேசிக்கிட்டாங்க எடுத்தாங்கன்னு. வாங்க போட்டோ எடுக்கலாம் வாங்க. ஆ வாரேம்மா வாரேன். என்னங்க சீக்கிரம் வாங்க, போட்டோ எடுப்போம்.
கொஞ்சம் நீங்க உட்காரீங்களா? ரெண்டு பேரும் உட்காந்தா போட்டோ கரெக்டா இருக்கும். அத்தை நீங்க இங்கிட்ட துளசிக்கிட்ட உட்காருங்க, மாமா இங்க உட்காருட்டு. அப்படி எல்லாரும் இங்க பாருங்க, கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. ஆ ஆ அப்படி அப்படி இருந்துக்கோங்க. எல்லாரும் அப்படி இங்க பாருங்க, தலையை சரிக்காதீங்க.
நல்லா அரிப்பா, நல்லா அரி. சரிம்மா, அப்ப போயிட்டு வரேன்னா. துளசி அம்மா அன்னைக்கு வந்தாங்க, நல்லா பேசிக்கிட்டாங்க. சரி, கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. சரிப்பா, அப்ப நான் கிளம்புகேன். அவ மறுநாள் வருவா, மகளும் மருமகனும்.
சரிங்க அத்தை. வாங்கக்கா, வா மீனா. மீனா காலையில வரதை பார்த்தேன், அப்புறம் உன்னை இப்பதான் பாக்கேன். வாங்கண்ணே, சாப்பிட்டீங்களா? ஆமாப்பா சாப்பிட்டேன். நீ ஒரு அர்ஜென்டான வேலை இருந்துச்சு, அதான் மத்திய நேரம் போயிட்டு வருவோம்னு போயிட்டேன் பாத்துக்கோ. இப்ப முடிஞ்சு, வேலை முடிஞ்சு, நீ வீட்டுக்கு தான். அப்படிங்களாண்ணே? சரிங்கண்ணே, போட்டோ எடுத்துவிடுவோம், நில்லுங்க. துளசி, இதான் எங்க பக்கத்து வீட்டுல உள்ள அக்கா, அதான் உங்க பொண்ணு மீனா.
ஓ அப்படியா, சரி சரி. உங்களதான் அன்னைக்கு பூ மாதிரி சொன்னேன்னு நினைக்கேன். நல்லா பேசுவாங்க, நல்ல நேரம் போகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாளே. அப்படியா, என்னெல்லாம் பத்தி சொல்லியிருக்காளோ, பரவாயில்லையே.
எல்லாரும் அப்படிங்க பாருங்க. பாப்பா கொஞ்சம் தலைய நேரவை. சரி, அப்படி ஸ்மைல் பண்ணுங்க.
தம்பி போட்டோ நல்லா விழுந்திருக்காப்பா. மாரி, போட்டோல எனக்கு ஒரு காப்பி தந்துருன்னா ஃப்ரேம் பண்ணி போடணும்.
சரிங்கக்கா, அதுக்கு என்ன, தந்துட்டா போச்சு.
துளசி அக்கா, நீங்க அழகா இருக்கீங்க. அப்படியாம்மா, சரி சரி.
சரிப்பா, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
இருங்கக்கா, போலாம். இப்ப எல்லாரும் கார்ல சேர்ந்து போகலாம், இருங்க.
இல்லப்பா, மாமியார் வீட்டுல ஒத்தையில இருக்குல்ல, போறோம். நீங்க எல்லாம் முடிச்சிட்டு கார்ல போய் வாங்க. இப்ப என்ன?
ஆமையா, அங்க அம்மா ஒத்தையில இருக்கும்ல. சரி, அப்ப போயிட்டு வரேன்னு. போயிட்டு வரமா.
அப்ப போயிட்டு வரேன்னா மாதிரி போயிட்டு வரேம்மா. ஆ ஆ சரிங்க.
அப்பத்தா பாத்து வா. சாப்பிட்டியா அப்பத்தா?
ஆமையா, சாப்பிட்டேன். நான் என் பேத்தியே பார்க்கணும் பார்க்கணும் அப்பதே இருந்தேன். மேடையில கூட்டமா இருந்துச்சுல, இப்பதான் கூட்டம் இல்ல, அதான் வந்தேன். என்னம்மா நல்லா இருக்கியா துளசி? என்ன யாரும் தெரியுதா? உங்களை தெரியாம இருக்குமா? வீட்டுக்கு பெரியவங்களே நீங்க தான். அப்பதான் அப்பதான் தானே? ஆமாம்மா, என் தங்கம், என்ன ஞாபகம் வச்சிருக்கியா? நான் பார்த்தது இல்ல, இருந்தாலும் பரவாயில்லையே, கரெக்டா சொல்லிட்டியே. ஆமா, ஓ எல்லாரும் உங்களை பத்தி அதிகம் சொல்லியிருக்காங்க. இவங்க இவங்க தம்பி பூமாரி எல்லாருமே உங்களை தான் அதிகமா சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களை தெரியாம இருக்குமா? வாங்க போட்டோ எடுக்கலாம். இருக்கட்டுமா, இருக்கட்டு, நான் பார்க்கணும் தான் வந்தேன். அட இருங்க, வாங்க போட்டோ எடுப்போம். அண்ணே போட்டோ எடுக்கணும். சேர்ல இருங்க அப்பத்தா.
பாட்டியம்மா அப்படி இங்க பாருங்க, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. ஆ ஆ சரி, கரெக்டா இருக்குது. அப்பத்தா இருந்துக்கோ, எந்திரிச்சிடாத. அம்மா தம்பி எல்லாத்தையும் வச்சு ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்துடலாம்.
ஆ சரியா.
ஆ எல்லாரும் எப்படி பாருங்க, லைட்டா ஸ்மைல் பண்ணுங்க. அண்ணா இந்த போட்டோ நல்லா பெருசா லேமினேஷன் பண்ணிட்டாங்க. அண்ணே அண்ணி வீட்லயும் போட்டோ எடுக்கல இல்ல, அவங்களையும் கூப்பிடுங்க. கூப்பிடுங்கப்பா. இந்த போட்டோ எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து அவங்க வீட்டுல அவங்க சித்தி எல்லாத்தையும் வச்சு எடுத்துட வேண்டியதான்.
சரிப்பா, நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சு. துளசி. ஆ சொல்லுங்க அத்தை, சாப்பிட்டீங்களா? ஆமாம்மா சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா? ஆமாங்க அத்தை, சாப்பிட்டுட்டேன்.
சரிம்மா, நம்மளே நின்றுட்டு இருந்தா எப்படி? என்ன அத்தை எல்லாரும் இருக்காங்க இல்ல, அவங்களையும் வச்சு போட்டோ எடுப்போம்.